போலீஸ் அத்தா, நீங்க போயிட்டு வாங்க, இனி நாங்க போயிருவோம். ஆமா, நீங்க போயிட்டு வாங்க, நாங்க பத்திரமா நம்ம வீட்டுக்கு போயிருவோம். எங்க தான் எங்க வீடு இருக்கு.
பார்த்து பத்திரமா போகணும், போயிருவீங்கல்ல?
அதெல்லாம் போயிருவோம்.
சரி, பார்த்து போங்க. பாருங்க, இதே மாதிரிலாம் ரோட்ல இருந்து நிக்க கூடாது, தெரியாதவங்க கிட்ட பழக கூடாது, புரியுதா? தெரியாதவங்க எது கொடுத்தாலும் வாங்க கூடாது, தெரியாதவங்க வீட்டுக்கு போக கூடாது, புரியுதா?
புரியுதுங்க அத்தை. நாங்க யார் வீட்டுக்கும் போக கூடாதோ?
அம்மா அப்பா இல்லாம நீங்க தனியா யார் வீட்டுக்கும் போக கூடாது. யார் எதை கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட கூடாது. முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட பழக கூடாது, புரியுதா?
சரிங்க அத்தை.
அம்மா அப்பா யார்கிட்ட பழக சொல்றாங்களோ அவங்க கிட்ட பழகுனா மட்டும் போதும். உங்களுக்கு புதுசா யாராவது அறிமுகமானா அத உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லணும், புரியுதா? இன்னொரு வாட்டி உங்களை ரோட்லயோ யார்கிட்டயோ பேசுறத போத்த.
அத்தாடி, இந்த அத்தை நம்மள ஏசுதாவ. ஆமா, எதுக்கு ஏசுதாவ தெரியலையே.
போங்க.
நீங்க போங்க, நாங்க போயிருவோம்.
நீங்க போங்க, நான் போறேன்.
அத்தாடி, இனிமேல் இவ்விய கண்ணிலே பற்ற கூடாதுடா. ஆமா.
நல்ல யாரு கெட்டவன் தெரியாம பழகிக்கிட்டு போங்க.
அத்தாடி, டேய் வாங்கடா, ஓடிடுவோம். ஏய் பிள்ளைங்களா, அத்தாடி செத்த. அம்மா, அம்மா, தங்கங்களா, என்னம்மா ஒத்தையில வரீங்களோ? மீனாக்குட்டி அம்மா உங்களை கூப்பிடா இல்லையா? யாரும் வரலம்மா. இந்த போலீஸ் அத்தை தான் கூட்டிட்டு வந்தாங்க. என்னடா சொல்றீங்க? ஆமாம்மா. அம்மா, வயிறு பசிக்கு, நாங்க வீட்டுக்கு போட்டுமா. சாரிடா தங்கங்களா, நான் மீனாக்குட்டி அம்மா வந்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு வீட்லயே இருந்துட்டேன். சாரிடா தங்கங்களா. சரி, வீட்டுல சாப்பிட்டுட்டு இருங்க, அம்மா வாரேன். டேய், சீக்கிரம் வந்துருங்கடா. இதுக்கப்புறம் இங்க நின்னா அவ்வளவுதான். வா, ஓட்டத்தை பிடிச்சிருவா. ஆமாம்மா, எனக்கு ரொம்ப பசிக்கு, நான் வீட்டுல சாப்பிடுதேம்மா. சரி தங்கம், வீட்டுல சாப்பிடு, போ போ போ. ரொம்ப thanks. நீங்க டிஎஸ்பி ரோகிணி தானே?
ஆமா.
ரொம்ப thanks பிள்ளைங்களை கூட்டு வந்ததுக்கு.
பிள்ளைங்களை கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனிங்க.
ரொம்ப thanks madam. வீடு பக்கத்துல இருக்கு, வாங்களே, வந்து ஒரு கிளாஸ் காபி குடிச்சிட்டு போங்களேன்.
இல்ல பரவாயில்ல.
ஐயோ, நீங்க எங்க தம்பி வேலை பார்க்குற டிபார்ட்மெண்ட் தானே வேலை பார்க்குறீங்க, வீட்டுக்கு வாங்களே. அவனும் வீட்டுல தான் இருக்கான், வாங்களே.
இல்ல, நான் டியூட்டி சமயத்துல எங்கேயும் போறதில்ல. குழந்தைங்களை கொஞ்சம் கண்ணும் கருத்துமா பாத்துக்கிடுங்க. குழந்தைங்க யார்கிட்ட பழகுறாங்க வைக்கிறாங்கன்னு கொஞ்சம் கண்காணிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. சரி, ரொம்ப thanks, நான் வரேன்.
என்ன சொல்றாங்க? பிள்ளைங்க யார்கிட்ட பழகுறாங்கன்னு கண்காணிக்கணுமா? நம்ம வீட்டு பிள்ளைங்க அப்படி யார்ட்டையும் பழக மாட்டாங்களே. என்ன சொல்லிட்டு போறாங்க? அப்பா, பிள்ளைங்க யாருக்கிட்டயோ பழக்கம் பிடிச்சிருக்காங்க, அதான் இவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க. வீட்டுல போய் விசாரிச்சா தெரிஞ்சிரும்.
யாரும் பார்க்கலையே. நான் ஒன்னும் சும்மா தான் வரல, கேஸ் விஷயமா தான் இருக்கேன். கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு, இப்படி எல்லாம் வரணும்னு சொல்லிட்டு தான் வர போறேன். ஆமாமா, மத்தபடிலாம் எதுக்கு நான் இந்த ஊருக்கு வர போறேன்? அதுலயும் இந்த வாயாடி எதுக்கு நான் பார்க்க போறேன்? யாரும் இல்லையே.
கிழவி சாயங்காலம் வரும்போது எத்தனை பக்கோட வாரேன்னு சொன்ன. சாயங்காலமும் போய் கற்களும் விட்டாச்சு, ஆளை காணுமே, எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. ஏ அழகுராணி.
பாட்டி.
யாரு?
நான்தான்.
நீ தானா? என்ன சில்லா கலெக்டரா உன் பேர சொன்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு?
உங்க பேத்தியா இவ்வளவு வாயாடியா இருக்கான்னு இப்பதானே தெரியுது. எல்லாம் உங்களால வந்தது. நீங்க பேசுற போய் தான் அவ பேசுறா.
சோழியம் குடுமியம் சும்மா ஆடுது. அழகுராணி.
கழுதைக்கு பேரு பட்டு கொஞ்சம் யார பாரு அழகு ராணி.
ஏன் நீ காலையில சண்டை போட்டுட்டு போனா தானே?
ஆமா, கேஸ் விஷயமா பாக்கணும். அழகு ராணி எங்க?
அவ இப்ப சுளுக்குதான் போறேன்ட்டு போன, இன்னும் வரலையே.
யார பாரு அழகு ராணி.
ஐயா இங்க பாரு, அவ பேரு தயா அரசி. தாராள மனசுள்ளவ, அன்புக்கெல்லாம் அரசி, தயால அரசி.
தயால அரசியா?
ஆமா, தயால அரசி.
அப்ப எதுக்கு அழகு ராணி அழகு ராணின்னு கூப்பிட்டு இருக்கிய?
அத அவ சொல்ல பேரு.
தயால அரசி, தயால அரசி.
பூமியில எப்ப வந்து நீ பிறந்த, என் புத்திக்குள்ள தீப்பொறிய நீ விதைச்ச. அடித்தேக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஒசரம் சிறுசுதான். அடித்தேக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஒசரம் சிறுசுதான். ஒரு தீக்குச்சி விழுந்து துடிக்குதடி, கருத்தேக்கு மரக்காடு வெடிக்குதடி. உசுரே போகுதே உசுரே போகுதே.
ஒண்ணுதான் கேட்கேன், ஏன் பேத்தி தேடி எதுக்கு வந்திருக்க?
இல்ல, நாளைக்கு கோர்ட்ல கேஸ் நடக்குது, 10 மணிக்கு ஆஜராகணும். அந்த அழகு ராணிய வர சொல்லிருங்க.
நாளைக்கேவா ஆஜராகணும்?
ஏன் நீங்க என்ன துட்டு வெளிச்சம் வைக்கல பாக்கணும்? அதான் ஓசில எங்க தாத்தா உங்களுக்காக வாதாடுதாரே.
அது ஒண்ணு இல்ல, என் அழகுராணி செஞ்ச பொண்ணியம் பாத்துக்க.
புண்ணியமா வாயினாலே ஜெயிச்சுக்கிட்டு
அதுக்கு ஒரு சாமர்த்தியம் வேணும்ல, உனக்கு அந்த சாமர்த்தியம் இருந்ததா?
அவ உங்களை கிழவி கிழவின்னு சொல்லது தப்பே இல்ல.
ஏடா ஓட விட்டு அடிச்சு விட்டா பாத்துக்க. என் அழகுராணி ஒண்ணுதான் என்ன பத்தி கிழவின்னு சொல்லணும்.
இனி நானும் சொல்லுவேன் கிழவி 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 கிழவி.
இல்ல, நீ என்ன என் பேத்தியால கட்டிக்க போற? அவ என்ன கிழவின்னு கூப்பிடுவானா, அதனால இவனும் கூப்பிடுவானா?
நீரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற, நாடியிலே சூடேத்தி நீதான் வாட்டுற.
ஓட விட்டு அடிச்சு விடாம பாத்துக்க.
ஏன் கிழவின்னு உங்க பேத்திய கெட்டிக்க போறேன்னா சொல்லணுமா என்ன?
ஆமா, என் பேத்திய கட்டிக்க போறான்னா என்ன பார்த்து கிழவின்னு சொல்லணும்.
கிழவி கிழவி கிழவி.
இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கியா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா இரு.
நீங்களும் இதே மாதிரி எனக்கு புருஷனா நடந்துக்கோங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
நான் எப்பவும் உன் புருஷனா தான் நடந்துட்டு இருக்கேன்.
சரி சரி, நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உங்ககிட்ட சண்டை போட்ட முடியல நான் இல்ல.
என்ன?
ஒண்ணும் இல்ல, இப்படியே உங்க கூட இருக்கணும் போல இருக்கு. நான் எதிர்பார்க்கறது இது மட்டும்தான், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் கிஷோர். இப்படியே இருக்கணும் உங்க கூட, நான் இப்படியே இருக்கணும். நான் உங்ககிட்ட கேட்கறது அது மட்டும்தான்.
ஏ தேன்மொழி, நான் எப்பவும் உன் கூட அப்படிதானே இருக்கேன்.
எனக்கு நீங்க இப்படியே இருந்துருங்க கேசர். நான் இப்படியே உங்க கூட இருக்கணும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்.
ஏண்டி அழுற? அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இத பாரு, சந்தோஷமா இரு. நான் உன்னை என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிடுவேன்.
கோவத்துல என்ன விட்டுட்டு போயிட மாட்டீங்கல்ல கேசர்? நான் தாங்கிக்கிடவே மாட்டேன். நான் ஏதாவது தெரியாம பண்ணா கூட என்ன தண்டிச்சிடாதீங்க கேசர்.
என்னடி பேசுற? உனக்கு தண்டனை கொடுத்தா அது எனக்கு கொடுத்த மாதிரி. உனக்கு தண்டனை கொடுக்க உன்னை இவ்வளவு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இல்ல, நீங்க என் கூட இருக்கும்போது மட்டும் ஏன் கிஷோரா இருக்கீங்க. ஆனா நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஏன் கிஷோரா நீங்க இருக்கவே மாட்டேங்கிறீங்க. எனக்கு வலிக்குது, மனசு வலிக்குது கிஷோர்.
சரி சரி சரி, அழாத அழாத. நான் எப்பவும் உன் கிஷோராவே இருக்கேன். இந்த கிஷோர் எப்பவும் தேன்மொழிக்கு மட்டும்தான். நீ ஏன் தேன்மொழி?
என்னங்க?
என்னங்க?
அது வந்து ஒண்ணு இல்லைங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
எதுக்குங்க?
அடியே, நீ என் கூட இருக்கல, அதுக்கு சொல்ல வந்த.
எது சொன்னாலும் தெளிவா சொல்லணும். குழம்பு இல்லையா? இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு லவ் பண்ணி பழக்கம் இல்லையா? மூணு பிள்ளைகள் பிறந்ததுக்கு அப்புறம் தான் லவ் வந்திருக்கு. அதான் எனக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. சரிங்க.
அடியே, பேசியே கொன்றுவான்.
ஏங்க, நான் மறுபடியும் சொல்லுதேன்.
என்ன?
நீங்க ரொம்ப அழகாயிட்டீங்க.
ஐயோ, பேசுறது மீனா தானே. சரி, இது எனக்கு தெரிஞ்ச ஹோட்டல் தான், எல்லா ஏற்பாடு பண்ணிட்டே வா.
என்ன ஏற்பாடு?
அம்மா தாயே, நான் பெருசா எல்லாம் போக மாட்டேன். லஞ்சுக்கு ஆர்டர் பண்ணிருக்கேன், வா.
அவ்வளவுதானா?
அப்படின்னா?
ஒண்ணு இல்ல.
ஏய், அவ்வளவுதானு கேட்டேன், ஒண்ணு இல்லைங்க.
விடுங்க, அது ஒண்ணு இல்ல.
எவ்வளவு அழகா இருக்க தெரியுமாடி? அழகா 3 குழந்தைக்கு தாய் மாதிரி அழகா அம்சமா அருமையா இருக்க.
அப்படியாங்க?
இந்த அப்படி அங்கன்னு சந்தேகமெல்லாம் கேட்க கூடாது, புரியுதா?
சே சே, அது எப்படிங்க நான் சந்தேகப்படுவேன்?
கொல்லாதடி, வா.
ஏங்க, நம்ம ரெண்டு ஜோடி பத்தமும் எப்படிங்க இருக்குது?
சூப்பரா இருக்கு.
நீங்களும் எப்பவுமே இதே மாதிரியே இருங்க.
சரி, நீ சொல்லிட்டல, நான் எப்பவுமே இதே மாதிரியே இருக்க. நான் இப்படி இருந்தா உனக்கு பிடிச்சிருக்கா?
என்னமோ தெரியல, எனக்கு இன்னைக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிட்டு இருக்குது.
ஐயோ,
சத்தியமாங்க, என்னன்னே தெரியல. எனக்கு இன்னைக்கு உங்களுக்கு என்னன்னு பிடிச்சிருக்கு தெரியுமா?
ஹோட்டல் என்ன பாக்குற?
ஏன், எதுக்கு?
இல்ல இவ்வளவு கியூட்டா பேசுற, அப்படி கடிக்கிறான் போல வருது. ஐயோ அழகி ராட்சசி.
ஏங்க, இந்த கொஞ்ச வேலையை நம்ம வீட்லயே கொஞ்சிருக்க வேண்டியதானே? எனக்கு இந்த தனிமை ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க இப்படியே இருக்கணும் போல இருக்கு. ஏங்க, நம்ம ரெண்டு இப்படி கொஞ்சத வீட்டுல எல்லாம் பார்த்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாவ. இது வீட்லயே கொஞ்சிருக்கலாம்ல. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பார்த்து செம்போலி மீன் குழம்பெல்லாம் வச்சிருக்கா. அழகா சாப்பிட்டுக்கிட்டே கொஞ்சிருக்கலாம். ஐயோ ஐயோ.
அது எனக்கு தெரியும்.
அப்ப எதுக்கு கூட்டு வந்தீங்க?
அங்கேயும் நான் இதே மாதிரி தானே உன் கூட இருக்கேன். என்னன்னு நம்ம ரெண்டு சந்தோஷமா இருந்தா நம்ம சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நம்ம வீட்டுல உள்ளவங்க சந்தோஷப்படுறாங்களே.
என்னமோ தெரியல, எனக்கு நீங்க மட்டும் வேணும் போல தோணுது. இப்படியே உங்க கூட இருக்கணும் போல இருக்கு. அங்கன்னா எல்லாரும் இருந்திருப்பாங்க, எவ்வளவு ஜாலியா இருந்திருக்கும்.
அதுக்காக இல்ல.
எதுக்காக?
பாரு, மதன் 2-3 நாள்ல டெல்லிக்கு போறாரு. ஏற்கனவே அவர் போன வாரம் போக வேண்டியது. அவருக்கு போக மனசு இல்லாம தான் ஒரு வாரம் லீவ் எடுத்துட்டு வந்து கிடக்காரு. இப்ப மாது செம்மொழி கூட ஒரு மனம் விட்டு பேச வேண்டாம், அவங்களுக்கு கொஞ்சம் தனிமை வேண்டாமா? எப்பவும் நம்ம கூட இருந்தா
ஓ, அப்படி வரீங்களா?
பாவம் தானே, அவங்களும் சந்தோஷமா இருக்க வேண்டாம், அவருக்கும் தனிமை தேவைப்படும்ல. இப்ப நாம அங்க இருந்தா நமக்காக வெளிய இருந்து நிப்பாரு.
சரிங்க, நாம ரெண்டு தானே வெளியில வந்தோம், மத்ததெல்லாம் வீட்டுல தானே கிடக்கும்.
அதானே இல்ல,
அப்ப பயவுலாம் சேர்ந்து ஏதோ பிளான போட்டிருக்கிய.
நானும் தினேஷ் தான் பிளான போட்டோம். நான் இப்படி பிக்கப் பண்ணிருந்தேன், நீங்க அப்படி பிக்கப் பண்ணி கூட்டு போயிருங்கன்னு. அவர் அவங்க அம்மா வீட்டுக்கு போயாச்சு,
ஓ, அப்ப நம்ம வீட்டு சில்லுவண்டுகள்லாம் மீனாக்குட்டி.
எக்க வீட்டுக்கு. ஆமா, இப்ப வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க.
நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம். இல்ல தெரியாம தான் கேட்க, இது குடும்பமான கேட்க? இல்ல தெரியாம தான் கேட்க, இது குடும்பமான கேட்க? அதெல்லாம் இருக்கட்டுங்க, வீட்டுல இன்னொரு ஜோடி இருந்துச்சே.
கிஷோர் தேன்மொழி தானே,
அது பெட்ரூம்குள்ளே தானே இருந்தாவ.
அது வெளியில கூட்டிட்டு போயிட்டான்.
இது தேன்மொழிக்கு தெரியுமா?
எப்படி சொல்லி கூட்டிட்டு போனானோ எனக்கு தெரியாது, ஆனா கூட்டிட்டு போயிட்டான்.
ஓ, அப்படியா?
இப்படி நீயும் நானும் தனியாவே இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இங்க கூட்டிட்டே வந்தேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இப்படி எப்பவுமே எனக்கு கூட்டிட்டு வாங்க.
தேவைப்பட்ட கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏங்க, இந்த விஷயம் மட்டும் தேன்மொழிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க.
அதெல்லாம் அவன் சமாளிச்சுக்கிடுவான்.
சரிங்க, நான் இந்த சேலையில எப்படி இருக்கேன்?
சும்மா தேவதை மாதிரி இருக்க.
நான் செம்பொழிகிட்ட வேற சேலை தாட்டின்னு கேட்டேன். இல்ல நீ இதை கட்டிட்டு போ, பொருத்தமா இருக்கும்னா. எவ்வளவு பிளான போட்டு அனுப்பியிருக்கா.
அவ தனியா இருக்காளா இல்லையோ, நான் உங்க கூட இருக்கணும் தான் இந்த ஏற்பாடு பண்ணிருப்பாளுவே.
அதான் தெரியுமா நம்ம வீட்டாட்களை பத்தி? நம்ம வீட்டாட்கள் ரொம்ப நல்லவங்க. இப்போ தமிழ் செம்பலி அவங்க எல்லாம் நீங்க நானும் ரொம்ப அனுநியமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நாம என்ன நினைக்கிறோம்? மீனாக்குட்டி, குமார், மதன், செம்பகவல்லி, தமிழ், தினேஷ் எல்லாம் அனுநியமா இருக்கும்னு நம்ம ஆசைப்படுறோம். எவ்வளவு பாசம் பத்தியா?
ஆமாங்க, கொடுத்து வச்சிருக்கணுங்க.
அப்படி போமா?
எங்க நான் ஒண்ணு உங்ககிட்ட சொல்லட்டுமா?
என்ன தங்கம்?
I love யூங்க.
காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே. காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பறக்குது மனமே.
எங்க
என்ன?
உங்க தோல்ல சாஞ்சுக்கிட்டா?
என் தங்கம் கேட்கணுமா என்ன? வா.
என்னமோ தெரியல, ஆசையா இருக்குது.
பாரு, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல, வா. இப்படி சந்தோஷமா வாழ வேண்டிய புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கை தேவையில்லாத குழப்பம், சந்தேகம், இதனால சந்தேகப்பட்டு சந்தோஷத்தை இழந்து அதெல்லாம் முட்டாள்தனம் தெரியுமா?
உண்மைதான்.
சரி உள்ள போலாமா? வா.
சரி.
சரி நீ உள்ள போயிட்டு நான் வாரேன்.
எங்க?
நேரா போ, நான் வாரேன்.
சரிங்க.
எது சொன்னாலும் நம்பிட்டு போயிருந்தாலே. விமலி, நீ உள்ள போய்கிட்டு நான் வாரேன்.
நீங்க இல்லாம நான் போகவே மாட்டேன்.
இப்ப வந்துருவேன், நீ உள்ள போ.
இல்ல, நீங்க இல்லாம நான் போகவே மாட்டேன்.
இல்லம்மா, இப்ப வந்துருவேன், நீ உள்ள போய்கிட்டே இரு, நான் பின்னாடியே வரேன்.
வேண்டாம், சேர்ந்தே போலாம். நான் இப்படியே இருக்கேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு.
எல்லாரும் மீனாவாக முடியாதுடா. இருடா வாரேன், போயிட்டு இப்ப வந்துருவேன்.
மாட்டேன்.
நான் வேணா கொண்டு விட்டுட்டு வரட்டா?
சரி.
இருடா விட்டுட்டு வாரேன். போடா போடா. ஆமா, இவன் எதுக்கு இங்க வந்தா? ஏய், நீ எதுக்கு இங்க வந்த? அதுதான்டா நானும் கேட்க நினைச்சேன், நீ எதுக்கு இங்க வந்த? நல்ல நேரம் வந்தோடனே பார்த்தேன், அதான் எங்க பக்கம் திரும்பி நின்னுட்டேன். டேய், வேற எங்க தாண்டா கூட்டு போறேன்ட்டு வந்த? இல்லடா, இங்க தாண்டா கூட்டு வந்தேன். நல்ல நேரம் பேசிட்டு இருக்கும்போது பார்த்தேன், அப்படியே சமாளிச்சுட்டேன். டேய், உனக்கு போறதுக்கு வேற இடமே இல்லையா? நான் சொல்லிதான் நீ வந்திருக்கண்டி இவன் சொல்லிருப்பா இப்போ. இல்லட்டாலும் அவளுக்கு பழி போடையே தெரியாது பாரு. சரி, நீ எதுக்கு இங்க வந்த? டேய், நான் இதை நேத்தே புக் பண்ணிட்டேன்டா. ஓ, ஏன்டா ஓன்னு போடுற? நான் நேத்தே புக் பண்ணிட்டேன்டா. நல்லா இருனே, நல்லா இரு. டேய், தெரிஞ்ச ஹோட்டல் தான்டா, அதான் நேத்தே சொன்னேன் வருவேன்னு. கலக்குறனே கலக்குற. சரி சரி, அவ கோபப்பட்ட போறா, கிளம்பி.
யாராலையும் ஒண்ணு காப்பாத்த முடியாதுடா. அண்ணன், அண்ணனால முடியாதுடா. அண்ணன் நீ எதுக்கு இருக்க? சரி சரி போ, வந்துட போறா. நீ இங்க தானே இருப்ப. போடா, இங்க தான்டா இருக்கேன், கிளம்பு. அதானே என்ன நீ போக மாட்டிய? போக மாட்டேன்டா, நான் இங்கதான் நிப்பேன், போ. சரி, அவகிட்ட கொஞ்சம் ஆசை பாசமா இரு, அவளை கொஞ்சம் மாத்த முயற்சி பண்ணு. வீட்டுல அம்மாவை தவிர எல்லாருமே கோவத்துல இருக்காங்க, தெரியும்ல? தெரியும்னு என்ன செய்ய, அம்மா கோவப்படாத வரைக்கும் பிரச்சனை இல்ல. அம்மா மேக்சிமம் பொறுமையா தான் போய்கிட்டு இருக்காங்க. ஆமாண்ணே. என்ன பிள்ளைங்கள எங்க? குமார் நான் பாத்துக்கிறேன், நீங்க எல்லாம் போயிட்டு வாங்கன்னுட்டான். அப்ப அண்ணன் வெளியில போண்டாமா? அன்னைக்கும் ஆசை இருக்கும்ல. இல்லடா, நான் அண்ணியை கூட்டு கிளம்ப வேண்டியதான். அவளுக்கு பிடிச்சது ஐஸ்கிரீம், அதை மட்டும் வாங்கி கொடுத்தாலே போதும். என்னன்னு சொல்ற? ஆமாடா, நான் காதலிக்கும் போதும் சரி, இப்ப 3 குழந்தைங்களுக்கு நாங்க தாயும் தகப்பன். இப்ப வரைக்கும் நான் வாங்கி கொடுக்குற அந்த ஒரு கப் ஐஸ்கிரீம் தான் அவளுக்கு சொர்க்கம். அதை சந்தோஷமா வாங்கி சாப்பிடுவா பாரு, எனக்கு ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி இருக்கும்டா. நான் வாங்கி கொடுக்கறது சின்னதா இருந்தாலும் அதை அவ ரசிச்சு சாப்பிடுவா. இதுக்கு மேல ஒரு புருஷனுக்கு என்னடா வேணும்? அம்மாவோட செலெக்ஷன் ஆச்சே, அப்படிதானே இருப்பாங்க. கவலைப்படாதடா, எல்லாம் சரியாயிரும். நீ டென்ஷன் எடுக்காம இரு, நான் அவளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கிளம்புறேன். நான் கொஞ்சம் லேட்டாவே வரேன். இல்லடா, நீ நைட்டு போல வந்தா போதும். அவ உன் கூட இருக்கதானே ஆசைப்படுறா. சரிங்கண்ணா. அம்மாக்கு எல்லாம் தெரியும்டா. நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன தேவைன்னு அம்மாக்கு தெரியும். அதான் அம்மா. நான் மெட்ராஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். உனக்கு பொண்ணு பார்த்திருக்கேன், வந்து கல்யாணம் பண்ணிட்டு போன்னு சொன்னாங்க. என்னால ஏத்துக்கவே முடியல. நான் வந்து பொண்ணை பார்த்தேன், நான் எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே இல்ல. மனசு உடைஞ்சு போனேன். ஆனா அம்மா அவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணி பாரு, உன் வாழ்க்கை எப்படி மாறும் பாருன்னு சொன்னாங்க. சரி, அம்மா சொன்னா சரியா இருக்குன்னு தான் அவளை பார்க்க போனேன். அவ குடும்பத்தை நான் பிடிச்சது, கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். ஆரம்பத்துல அழகு எனக்கு கண்ணுல தெரிஞ்சது. ஆனா இப்போ அவ குணம் தான் எனக்கு தெரியுது. இந்த உலகத்துல ரொம்ப அதிர்ஷ்டக்காரனா அது நானா தாண்டா இருக்க முடியும். நான் இது பெருமைக்காக சொல்லல, சத்தியமா சொல்றேன்டா. அம்மா தேர்ந்தெடுத்து இருக்காங்கன்னா சும்மாவா? நீயும் சந்தோஷமா இருப்படா. அண்ணா வாடா, என் தங்கமே வாடா. அண்ணன் நாங்க எதுக்குடா இருக்கோம்? அண்ணா தம்பி. ஐயோ அண்ணன் போயிட்டு வா. அண்ணன் இங்க தானே இருக்க, போயிட்டு வா. சரிங்க அண்ணே.
இப்ப என்ன பண்ண? அந்த விக்ரம ஏதாவது பண்ணுனா கொஞ்சம் அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டை வச்சு வீட்டு திருப்பிடலாம். சாப்பாட்டுக்கு எப்படியா சமாளிச்சிடலாம். ஆனா இருக்க இடத்துக்கு அவங்க வேற கோட்டை கேஸ்னு போவேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வேற பணம் வேணும். பணம் வேணும்னா இந்த விக்ரம நான் ஜெயிக்கணும். இந்த விக்ரம நான் ஏதாவது பண்ணணும். ஐயோ கடவுளே, ஏதாவது எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க. நானும் என் வாய் சாமர்த்தியத்துல எவ்வளவு நாள் தான் என் கதையை ஓட்டுறது. பெருசா ஏதாவது பண்ணிட்டு செட்டாக வழிய பார்க்கணும். எனக்கு பெருசாலாம் வாழணும்னு ஆசை இல்ல. என்னையே நம்பி வந்து அந்த கிளைக்கு 2 வேளையாவது சோத்த போடணும். எங்க அம்மாக்கு மருந்து மாத்திரை வாங்கணும். ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணணும். தயாரசி, உன்னால முடியும், உன்னால முடியும். நல்லா யோசி தயாரசி. நீ எல்லாத்துக்கும் அரசி, நீ எல்லாத்துக்கும் அரசி. ஒரு அரசியால முடியும். உங்க அப்பா சொல்லிருக்காருல, உன்னால முடியும்னு சொல்லிருக்காருல, அரசின்னு உனக்கு பேர் கொடுத்தாருல, உன்னால முடியும், நீ யோசி. நேரடியா அந்த விக்ரமட்ட முகதனா நம்மள இருக்கட தெரியாம ஆக்கிடுவான். சோ அப்ப குறுக்கு புத்தி தான் பயன்படுத்தணும். என்ன பண்ண?
ஏம்மா தயாரசி, உன்னை கூப்பிடுறேன்.
சார், அழகு ராணின்னு கூப்பிடுங்க, காது கேட்கும்.
சரிம்மா அழகுராணி. ஏம்மா என்னம்மா முடிவு எடுத்திருக்க? இன்னைக்கு இந்த விக்ரம் இந்த ஸ்கூலை காலி பண்ணனா நம்மள காலி பண்ணிருவானே.
இருங்க, அதை தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எம்மா இன்னும் யோசிக்கவே இல்லையா?
அதெல்லாம் நான் காப்பாத்திடுவேன். நீங்களும் சொன்ன மாதிரி ரெண்டாம் கிளாஸ்க்கு போஸ்டிங் கொடுத்துடணும், அப்புறம் சொன்ன அமௌண்ட்டையும் கொடுத்துடணும்.
அந்த விக்ரம் மட்டும் நீ ஏதாவது பண்ணிட்டேன்னா நீ கேட்ட அமௌண்ட்டுக்கு மேலேயே தாரேன்.
அதிகமெல்லாம் வேண்டாம், நான் கேட்ட பணத்தை மட்டும் எனக்கு கொடுத்தா போதும்.
அநியாயத்துக்கு நல்ல பிள்ளையா இருக்காளே.
சார், ஸ்கூல் முடிஞ்ச பிள்ளைங்களாம் போயிட்டாங்களா?
இல்லம்மா, எல்லா பிள்ளைகளும் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
சரி சரி சரி, படிக்கட்டும் படிக்கட்டும். அந்த விக்ரம் எத்தனை மணிக்கு வரேன்னா?
அவன் எப்போ வேணாலும் வருவானேம்மா.
வந்தா என்கிட்ட சொல்லுங்க, அவனை எப்படி ஓட விடணும்னு எனக்கு தெரியும். நான் போய் பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுக்க.
நீ கிளாஸ் எடுக்கட்டாலும் பரவாயில்ல, அந்த விக்ரம் மட்டும் கொஞ்சம் ஓட விட்டுருமா.
சார் என்ன நம்புங்க சார், அவனை எப்படி ஓட விடணும்னு மட்டும் பாருங்களேன்.
உன்னை நம்பிதாம்மா இருக்க. எப்படியாவது இந்த ஸ்கூலையும் இந்த மண்ணையும் காப்பாத்திருமா.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் காப்பாத்திடுவேன்.
அந்த கடவுள் தான் கண் திறக்கணும்.